பிஸ்மில்லா.
നമുക്ക് കുറേ കഴിച്ചിട്ടുണ്ട്.
இது காயங்காட்டில் நம்ம அமீனுடைய நண்பர் அப்துல் ரஹ்மான் காக்கா அவங்க வீடை சுற்றி உள்ள கார்டனு, அந்த ஏரியா வீடுகள், இந்த நேச்சுரல். அது இது நம்மளோட யூடியூப் சேனலுக்காக ரெக்கார்டிங் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஊரில் பார்க்கும்போது எல்லா வீடுகளுமே எல்லாம் கோடி வீடுன்னு சொல்லலாம். அவ்வளோ கம்பேர் அவ்வளோ செலவு பண்ணி கட்டுறாங்க வீடு. எல்லாம் ஃபுல்லாக கார்டன் உள்ளே கட்டிருக்காங்க வீடுகளாக.
പണിക്കുണ്ടാക്കി മൂന്ന്
சூப்பராக இருக்கும். இது மைக்கு லேசாக இருக்குது, மைக் வச்சு பேசுகிறேன், மைக் இல்லை, அதனால் ஆடியோஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், மன்னிச்சிங்க.
മാസം ഈ മാസം
எல்லா இடமும் வீடுகள் டாப்பாக இருக்கும், ரொம்ப டாப்பான வீடுகளாக இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். தெருகள் ஒரு சின்ன அற்புதமான தெருகளாக இருக்கும். அது உள்ள இவங்க ஓட்டுறதே தனி திறமை, அவ்வளோ டேலண்டாக இருக்கும். அதே போல் வீட்டு கடல்லேருந்து பக்கம்
கடல்
നമ്മൾ വീട് കാണുന്നത്
ஒமானில் உள்ள சலாலா மாதிரி.
சில அது மாதிரி தெருகள் தெருகள் அதே மாதிரி இதில் திறமையாக ஓட்டுறதே உங்களுடைய தனி திறமை இது.
ദുബായിൽ അസ്ഥിരുണ്ട്. നമ്മളാ കുണ്ടിൽ ഹോട്ടലുണ്ട്, നമ്മളെ സൈഡിലുണ്ട് ഹോട്ടലുണ്ട്.
அதான்
അവിടെ വന്ന് ഭക്ഷണം കഴിച്ചുകൊണ്ടായി.
மாஷா அல்லாஹ்.
പിന്നെ അവനിക്ക് തോന്നി ഭക്ഷണം ഉണ്ടാക്കണം, അതിൽ സ്വന്തം അസ്ഥിരാ.
இது கடல் கிட்டத்தட்ட வீட்டில் அவங்க வீட்டிலேருந்து கடலுங்கிறது ஒரு நூற்றம்பது மீட்டர் தான் இருக்கும்.
അങ്ങനെ അസ്ഥിരാക്കി ആക്കി ആക്കി ദുബായിൽ എട്ട് അസ്ഥിരാക്കി ആക്കി.
கடலில் ஃபுல்லாக உப்பு தண்ணி அவங்க
இந்த ஊர்
എന്നിട്ട് ഇപ്പോൾ അതിൻ്റെ ഓണർ എൻ്റെ വീട് വെച്ചിട്ടുണ്ടോ അതാണ്
வீட்டில் இருக்காங்க. இது இவங்க வீடா?
இல்லை இல்லை
உங்கள் வீடா? மாஷா அல்லாஹ்.
ഇത് നൗഫൽ എന്ന് പറഞ്ഞിട്ട് നമ്മളെ നമ്മളെ ചങ്ങായിന്.
ஓகே, அது அப்துல் ஃப்ரெண்டு வீடு, நௌஃபுல் வீடு. இன்னும் கரெக்டிவாக இருக்காது. மாஷா அல்லாஹ்.
രാത്രി ഇത് കാണണ്ട, ലൈറ്റിങ് ഫുള്ള് ലൈറ്റ്.
இப்படி வீடுகள் எல்லாமே நேச்சுரல் அழகான வீடு.
അതന്നെ എൻ്റെ വീട്. ഇപ്പൊ കാണിച്ച പന്തലില്ലേ,
ஆ ஆ
ஆ
അതന്നെ. ചെറിയ കൂടി റോഡുണ്ട് അവിടത്തേക്ക്,
ஓ
ஓகே,
നമ്മളെ ബാക്കിലേക്ക്.
வீட்டுக்கு பேக் சைடில் இருக்கும். அந்த சைடில் வீடுகள் எல்லாமே அழகான வீடுகளாக இருக்கும்.
ഇത് കണ്ടോ സീനറി? സീനറി പറഞ്ഞാൽ സൂപ്പർ.
இதெல்லாம் முஸ்லீம் இல்லை.
എല്ലാം മുസ്ലിം
சூப்பர் வீடு, லக்ஸரியாக இருக்கும். இது கடல் தானே இது ஃபுல்லாக?
കടൽ, ഇത് പുഴ, ഇത് രണ്ടും ഉണ്ടാ.
க கடல் இது குளம் பக்கத்தில். கடல் தண்ணி சால்ட்டாக இருக்கும், குளத்து தண்ணி இப்படி இருக்கும்.
അടിമുഖം കടലിന് പുറത്തേക്ക് അടിയാക്കുന്നില്ലേ, അതാണ് വെള്ളം പൊട്ടിച്ചത്.
ஆஹா. அண்ணா, இந்த குளத்துல உப் உப்பு தண்ணியா நார்மல் தண்ணியா?
അവിടെ ഞാൻ മീൻ പിടിക്കാൻ പോയി.
குளத்துல ரெண்டு தண்ணி.
നോർമൽ തന്നെ ഉപ്പ് ഇടുന്നു, രണ്ടും കയറും.
Okay okay. ஆனால் இதுக்கு பக்கத்தில், ஆனால் வீட்டில் எடுக்கும்போது சால்ட் இல்லாத தண்ணி. இங்கே வீட்டில் இருக்குல்ல அப்புறம் பாய்.
இல்லை, வீட்டில் சாப்பிட்டு இல்லை.
ഇല്ലില്ല, വെള്ളം വെള്ളം ചിലപ്പോൾ പുഴ വെള്ളം
ஆ மாஷா அல்லாஹ். குளத்துல எல்லாம் சில சமயம் சால்ட்டாக இருக்குங்கிறாங்க, சால்ட் இல்லாமல் இருக்கும்.
பூமி தண்ணி உப்பு இல்லை, நல்லா இருக்குது.
பூமி தண்ணி எங்கேயுமே சால்ட் இருக்காது அப்படிங்கிறாங்க. கடலில் ஒட்டி ஒரு நூற்றம்பது இரநூறு மீட்டருக்குள்ளே வீடு, நிறைய வீடுகள் இருக்குது.
இதெல்லாம் പരിപാടി തോട്ടം.
யார் வீட்டு தண்ணியுமே சால்ட்டாக இருக்காது,
കല്ലിട്ടില്ല, ഒരു പിഞ്ചു കല്ലാണ്
ആ അതെ,
அவ்வளோ அழகாக இருக்கும்.
അത്. അവിടെ ഹൈവേ ആക്കിയിട്ട് വരുന്നുണ്ട്.
இது
അതിനാണ് ഈ കല്ലെല്ലാം ഇട്ടിട്ടുണ്ട്.
അല്ല
காசர்கோடுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டருக்கு முன்னாடி உள்ள காயங்காடு, காயங்காடுங்கிற ஒரு
ഫുൾ ഹൈവേ ആക്കി ഇത് ബീച്ച് ഹൈവേ എന്ന് പറയും.
ബീച്ച് ഹൈവേ.
இங்கே மன்னர்கள் ஆட்சி செஞ்சுருக்காங்க.
അപ്പോൾ പൈസ കയറും.
அந்த அவர்கள் மன்னர்களுடைய கோட்டையெல்லாம் பார்க்கலாம்.
അതിനിപ്പോൾ ഗവൺമെൻറ് പൈസ റോഡാക്കി ഇത് ഇവിടുന്ന് മുതൽ അവിടെ വരെ.
போய் பார்க்குற இப்போ காட்டுறேன், அடுத்து காட்டுறேன். இதை
അപ്പോൾ ഈ റോഡ് ഈ റോഡ് അടക്കം
ഇത് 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 കൂടും.
மைக்கு ரெக்கார்டிங் வச்சு சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ்.
போடும்.
ആ, അത് സർവീസ് റോഡാക്കിയിട്ട് മാറ്റി.
എല്ലാം അറബിൻ്റെ സ്റ്റൈലായി എന്താ?
அரபி ஸ்டைல் இல்லை மாப்பிள்ள, இந்த ஸ்டைல் தான் அரபி ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
ഇതേതാ?
இந்த ஸ்டைல் தான் அரபி ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அரபிகள் பா பார்த்தீங்கல்ல
അവിടുത്തെ കാസിമി മാജിദ് കാസിമി ഇല്ലേ, അയാൾ ഷേഖ് ഇവിടെ കേരള ട്രീറ്റ്മെൻറ്റ് കെട്ടി വന്നു.
ആ ഇവിടെ റെസ്റ്റോറൻ്റ് ഉണ്ട്. രാത്രി ഫുള്ള് ലൈറ്റും കാര്യം അതും ഇതും. ഇത് ഈ റെസ്റ്റോറൻറ്റ് ഇത് ഈ പാർട്ടിയെല്ലാം ഉണ്ടെങ്കിൽ നമുക്ക് ഇവിടെ കുറച്ച് ആൾക്കാർക്ക് പത്ത് ഇരുപത് ആൾക്കാർക്ക് പാർട്ടി കൊടുക്കണമെങ്കിൽ ഇല്ല.
ரெஸ்டாரண்ட்டு பீச்சை ஒட்டி உள்ள ரெஸ்டாரண்ட் இது.
ഇതിനകത്ത് കുറച്ച് പിള്ളേർ കുട്ടികളെ കളിക്കാനും അതിനും ഇതിനും സൗകര്യമുണ്ട്.
ரெசார்ட்டு இது கடற்கரையை ஒட்டி உள்ள ரெசார்ட்டு இது. ரெஸ்டாரண்ட் இருக்குது இங்கே.
ഊഞ്ഞാലും അതും ഇതും സ്വിമ്മിങ് പൂളും മറ്റും മറ്റെല്ലാം നല്ല രസമാണ്.
ம் ரெஸ்டாரண்ட்டுடைய பேர் பார்ட்டி ஹால் ஃபுட் கோர்ட்டுன்னு போட்டுருக்கு ரெஸ்டாரண்ட்டு.
അത് കട്ട് பண்ணி വെച്ചിട്ട് പോട്ടെ.
ஆ கட் பண்ணி போட முடியாது. அடுத்து இங்கே பேக்கில் வந்துட்டு திருப்பி சாப்பிடுது.
പറ്റി എനിക്ക്
അതേ മാതിരി മറ്റേ സലാല മാതിരി ഉണ്ട് சில സലാല പോയിരുന്നു, നിങ്ങൾ കണ്ട് പോയിരുന്നോ സലാല?
ആ അതെ പറ്റില്ല.
പോയിട്ടില്ല. സേ മറ്റേ സേമരം ഉണ്ടല്ലോ, എന്താ പേരാണ്, ചേരമൻ, അവിടെ കബൂർ അവിടെ ഉണ്ടല്ലോ.
சேரமன் சேரமன் மன்னர் அது.
ചേർമാൻ പെരുമാൾ
சேரமன் பெருமாள்.
ആ അവിടെ കബൂറുണ്ട്. അവിടെ ഫുള്ള് ഇതേ മാതിരി തന്നെ ഫുള്ള്.
അല്ല
ആ പാർട്ട് മാത്രം അങ്ങനെ തന്നെ കേരള മാതിരി തന്നെ,
അതെ.
இது அரபு நாட்டில் ஒரு அற்புதம் அது. அந்த மாதிரி ஒரு சா கேரளாக்கார சஹாபி இருக்காங்க அப்படிங்கிறதுக்காகத்தான்.
വേറെ എங்கേയും ഇല്ല മരം, വേറെ സ്ഥലം അവിടെ ഇല്ല. ഇതേ ഇതേ സ്റ്റൈല് ഇത് ഇങ്ങനെ കാണുന്നത് ഇതേമാതിരി പഴയ ചവറുണ്ട്. അതെങ്ങനെ വന്ന് யார் வச்சு இல்லை. அப்புறம்
இல்லை மாப்பிள்ள, அது சேரமன் மன்னர் ரசுல்லா பார்த்துட்டு திரும்பும்போது இறந்தது அது.
இறந்ததில்லை, இடம் இடம்
ആ பார்த்துட்டு വന്ന് பார்த்துட்டு വന്ന അവിടെ തുണി
பார்த்தவங்க அந்த சஹாபி ஒரு கேரளா சஹாபிங்கிறதுக்காக ஒரு அற்புதத்தை எல்லாம் காட்டுறான். அந்த இடம் ஃபுல்லாக இப்படி தானே இருக்குது, தோப்புகளாக தானே இருக்குது.
இது மாதிரி தான் இருக்கு கடப்புறம். இது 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 இந்த மாதிரி இடம் இதே மாதிரி இடம் மாற்றம் ஒன்று. என்னோட வீடியோ கூட உண்டு நல்லா.
சலாலால எல்லாமே யூடியூப்பில் நம்ம ஏற்றி வச்சா மாப்பிள்ள, அதை யூடியூப்பில் இருக்கு.
ஓ மாஷா.
ஓகே, பாக்கி இது நம்ம
ഇതെന്താ വലയത്തിങ്ങനെ പോക്കാറ് ആരും വെള്ളമുണ്ടോ? ആൾക്കാർ പോയിട്ട് അവിടെ നിന്ന് ഇങ്ങോട്ട്
അന്നെ എർഷാദ് വീഡിയോ കാണിച്ച് കുറേ മത്തി അലയിൽ വന്നേ മത്തി മീൻ കാറ്റടിച്ചിട്ട് വെള്ളത്തിൽ.
അതിന് രണ്ട് മൂന്ന് ദിവസം ഫാമിലി വന്ന് നമുക്ക് ഇവിടെ ഇത് ഗസ്റ്റ് ഹൗസ് ഉണ്ട് ഇവിടെ താമസിക്കാൻ.
ഓ
ഇവിടെ ഇപ്പൊ പൂട്ടി വെച്ചിട്ടുണ്ട്. ഒരാളൊന്നും വെച്ചില്ല ഇപ്പൊ പുള്ളി.
അത് ശരി.
ബന്ധാക്കി വെച്ചിപ്പോ അങ്ങനെ അടച്ചു. ഇത് ആൾക്കാർ വന്നോണ്ടും പോയിക്കൊണ്ടിരിക്കുന്നുണ്ടാവും. ആ വീടിൻ്റെ ആ വീടിൻ്റെ ആളെ
ഇൻഷാല്ലാ അതൊക്കെ വരാം ഇൻഷാല്ലാ, ഒരു ദിവസമായിട്ട് ഫാമിലിയായിട്ട് വരാം.
அந்த பையனை பார்த்தாலும் அரபி மாதிரி இருக்காப்ல.
ഫാമിലി പണിയിലാണ് കുറച്ച് എൻജോയ് ചെയ്ത് പോവാം നമുക്ക്.
அந்த பையன் அந்த பாய் அந்த ஆள் அரபி மாதிரி இருக்காப்ல பார்க்க.
വീടുണ്ട്, താമസിക്കാൻ സൗകര്യമുണ്ട്, ഹോട്ടൽ വേണം ഹോട്ടലുണ്ട്, എന്ത് വേണമെങ്കിലും ഉണ്ടല്ലോ, എന്ത് പേടിക്കാനില്ല.
എല്ലാം ഉണ്ട്. മെയിൻ ലാഭം ഇതാ മതി, ബാക്കി നമുക്ക് പ്രശ്നമില്ല.
ഇത് നമ്മൾ ആച്ചിക്കണ്ട മുഹമ്മദ് നൈനി
பதினஞ்சு மணி நேரம் ட்ராவல் பண்ணுறது தான் கஷ்டம்.
ആ.
ഒരു കഫേ കഫ്റ്റേരിയ തുടങ്ങി ഇപ്പം പെട്ടെന്ന്.
ஓகே, மிக்க நன்றி பார்த்தமைக்கு.